நில்லென்று சொன்னதொரு வார்த்தை கேட்டு நித்தியமும் கூடி நீ நிற்க வேண்டாம். மல்லென்ற பட்சத்திற்கு ஒரு முறை கூடி மாயையை விட்டு மனதை மூலம் சாடு. சில்லெனவே மனம்தான் குளிர்ந்து காணும். சித்தெட்டும் சிறப்பாக வாடுமையா. கொல்லெனவே உயிர் வதையை சாடித்தள்ளு. கோலத்து உயிர்களை தன் உயிர் போல் எண்ணு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ஒருவேளை மனைவியை கூட இருன்னு சொன்னால் அதுக்குன்னு போய் எந்த நேரமும் இருக்காத, 15 நாளைக்கு ஒரு முறை கூடிக்க, அதுக்கப்புறம் மனதை வந்து சுழிமுனையில் வச்சுக்க, அப்போ மனசு வந்து உனக்கு குளிர்ந்து காணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாமிசத்தெல்லாம் விட்டுட்டு உலக உயிர் தன் உயிர் போல் எண்ணுன்றார். உலக உயிரை ஏன் தன் உயிர் போல் எண்ணு அப்படின்னு சொல்கிறேன்னா, நீ அதுவும் ஒன்று தான், அது வேறு நம்ம வேறு இல்லை. அப்போ அதை கொன்று நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம இறை பொருள்கிட்ட போக முடியாது. ஏன்னா அதை கொண்டாவே இறைவனை கொன்னதாக தான் அர்த்தம், தன்னை கொன்னதாக தான் அர்த்தம். அதனால் அது போல் விஷயங்களுக்கு நீ போகாத, அந்த மாதிரி நின்று நீ இந்த விதையை செய்யு. அதனால் உலக உயிரை தன் உயிர் போல் எண்ணு அப்படின்னு சொல்கிறார்.